Hi friends, welcome to Infinity Glow channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜஸ்ட்டு ஒரு வாஷில் முடியை வந்து எப்படி ரொம்ப ஷைனிங்காக ஆக்கலாம், லூஸ் ஹேர்லாம் விடணும் அப்படின்னா ஷைனிங்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். தேங்காய் வந்து பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. வெந்தயம் எடுத்துக்கோங்க கொஞ்சோண்டு. இது கூட வெட்டி வேர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது ஏன் அப்படின்னா, வெட்டி வேர் வந்து ஒரு சூப்பரான ஒரு வாசனை இருக்கும். அது அது அதுகிட்ட வந்துட்டு நம்ம ஹேர் ஸ்ப்ரே அது இதுன்னு எதுவுமே நம்ம தலைக்கு யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த வெட்டி வேர் போட்டாலே போதும், நம்ம நமக்கு உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சி இந்த சம்மர் டைம். அதுவும் இல்லாமல் நல்ல வாசனையாக இருக்குது. அந்த நம்ம முடி ஃபுல்லாமே நல்லா வாசனையாக இருக்குது. அந்த வாசனையாலேயே நமக்கு அப்படியே ரிலாக்ஸாக இருக்கிறாப்புல இருக்குது. அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மூணையும் நல்லா சேர்த்து இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வடிகட்டிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாம வடிகட்டிக்கோங்க. இதை வந்து ஃபேஸில் வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். வடிகட்டினதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் அல்லது கையிலே கூட எடுத்து தலை ஃபுல்லாக தலை ஃபுல்லாகவே ஃபுல் முடியுமே ஸ்கேல்பில் எல்லாமே எல்லா இடமே மசாஜ் பண்ணி கொஞ்சம் நேரம், ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு கொண்டை போட்டுட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம். அதுக்கு கம்மியாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா இது பலன் அளிக்காது. ஏன்னா ஒன்றரை மணி நேரமாவது ஆனால் தான் அது காஞ்சி அப்படியே தலையில் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு மைல்டான ஷாம்பு இல்லை சீக்காக்காய் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் முடி, உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். மீதி இருந்ததை நான் வந்து இப்படி ஐஸ் க்யூப்பில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஐஸ் க்யூப்பாக மாற்றிட்டேன். இது வந்து நம்ம டெய்லி வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம வெட்டிவேர் அப்புறம் வெந்தயம் தேங்காய் இது மூணும் தான் சேர்த்துருக்கோம். இது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஃபேஸ் வந்து பிரைட் பிரைட்டனாக தெரியும். நீங்கள் வந்து ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி சின்ன சின்ன தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறையா வீடியோ காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.